லேயர் மெனுவில் அடுத்ததாக பார்க்க போகிறது new smart object via copy. Smart object apply பண்ண லேயரை வந்து இன்னொரு காப்பி எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கமாண்ட் கொடுத்துக்கலாம். நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு லேயர் வந்து க்ரியேட் பண்ணிடுச்சு. அதே ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணியிருக்கு. நம்ம டெலீட் பண்ணிக்குவோம். இந்த இமேஜுக்கு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணியிருக்கோம். நீங்கள் ஏதோ ப்ரஷ் டூல் எடுக்கிறீங்க, கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். ஓகேங்களா? இந்த கரண்ட்டு டாக்குமெண்ட்டில் வச்சு நீங்களால் ஒர்க் பண்ண முடியாது. இதை எடிட் பண்ணுறதுக்காக ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் தம்ப்லைனை டபுள் கிளிக்கும் பண்ணிக்கலாம், அல்லது லேயர் மெனுவில் smart object edit contents click பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஓகே எடுத்துட்டிங்கன்னா புதுசாக அந்த இமேஜ் மட்டுமே உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்டாக ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இதில் நீங்கள் என்ன எடிட் பண்ணாலும் செஞ்சுக்கலாம். இதுவே நீங்கள் முதல் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் இருக்கும்போது ப்ரஷ் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு இல்லைங்களா? அந்த மெசேஜ் வந்து இங்கே எதுவும் வராது. இப்போ க்ளோஸ் பண்ணுறீங்க. க்ளோஸ் பண்ணும்போது நீங்கள் இப்போ என்ன ஒர்க் பண்ணீங்களோ அது சேவ் பண்ணட்டுமான்னு கேட்கும். எஸ் கொடுத்துட்டிங்கன்னா அந்த சேவ் வந்து உங்களுக்கு இந்த கரண்ட் டாக்குமெண்ட்டுக்கு மாறிக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒர்க் பண்ணது வந்து இங்கேயே மாறி இருக்குது. அடுத்தா நம்ம பார்க்க போகிறது லேயர் மெனுவில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் எக்ஸ்போர்ட் கண்டென்ட். இப்போ இந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் நம்ம கொடுத்ததுவே கண்டென்ட்டை வந்து எக்ஸ்போர்ட்டாக பண்ணி வச்சுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். எக்ஸ்போர்ட் கண்டென்ட் கொடுக்குறீங்க, டெஸ்க்டாப்பில் ஃபார்மேட் வந்து ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் ஃபைலாகவே சேவ் பண்ணட்டுமான்னு கேட்குது. ஓகே, ஃபைல் நேம் கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுறீங்க. அடுத்தது லேயர் மெனுவில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்டில் ரீப்ளேஸ் கண்டென்ட். இந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணிக்கிற இமேஜுக்கும் நம்ம வந்து ஃபில்டர் எஃபெக்ட் கொடுத்துக்க முடியும். ஃபில்டர் மெனு செலக்ட் பண்ணுறீங்க, டிஸ்டோர்ஷன் வேவ் செலக்ட் பண்ணிக்குவோம். இதில் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு, சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுக்குறீங்க. இந்த இமேஜில் இந்த ஃபில்டர் வந்து அப்ளை ஆகிருக்கு. இந்த ஃபில்டர் உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு லேயரில் விசிபிலிட்டி ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து ஹைட் ஆகிரும். ஓகேங்களா? திரும்ப வேணும்னா விசிபிலிட்டி எனேபிள் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் மூலிமா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் எஃபெக்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த இமேஜ் வேண்டாம், வேற ஒரு இமேஜ் நான் இதுக்குள்ளேயே ப்ளேஸ் பண்ணணும், ஆனால் இந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது நல்லா யூஸ் ஆகக்கூடியது. லேயர் மெனுவில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்டில் ரீப்ளேஸ் கண்டென்ட் கிளிக் பண்ணுறீங்க, ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுறோம், ப்ளேஸ் பண்ணுறோம்.
இமேஜை வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அந்த இமேஜ்லேயுமே உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் ஃபில்டர் வந்து அப்ளை ஆயிருக்கு. இப்போ அதை விசிபிலிட்டியை டிசேபிள் பண்ணிடுவோம். இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்து நம்ம பெருசு பண்ணலாம். ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் கண்ட்ரோல் டி, இந்த மாதிரி மெசேஜ் ஒன்று வரும். ஓகே கொடுத்துங்க. ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் ஃபில் பண்ணியிருக்கோம், ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணியிருக்கு, ப்ளஸ் ஃபில்டர் எஃபெக்ட்டும் நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் யூஸ் பண்ணீங்கன்னா லேயர் பேலட்டில் லேயர் தம்ப்ளைன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா நார்மல் லேயர் தம்ப்ளைனாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிருக்கும். இந்த ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம்லேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிட்டீங்கன்னா ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணதும் இருக்கும், ப்ளஸ் நீங்கள் என்ன எஃபெக்ட் ஃபில்டர் எஃபெக்ட் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுவும் கூடயே இருக்கும். என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறீங்க. லேயரில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் தம்ப்ளைனாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஃபில்டரை யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த விசிபிலிட்டி எனேபிள் பண்ணிக்குவோம். அந்த எஃபெக்ட் வந்து இங்கே உங்களுக்கு அப்ளை ஆகிருக்கு, இந்த இமேஜில் அப்ளை ஆகிருக்கு. ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது லேயர் மெனுவில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்டில் ரேஸ்டரைஸ் அப்படின்னு என்னென்னா, நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்டில் வந்து ஒரு இமேஜுக்கு ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன், ஒர்க் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் வந்து வேண்டாம், நார்மல் லேயராகவே எனக்கு இருந்தால் போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்காக அதை கொடுக்குறது இந்த ரேஸ்டரைஸ். இப்போ வந்து லேயர் பேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜுக்கு வந்து நம்ம ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுத்துட்டு அப்ளை பண்ணியிருக்கோம். இது வேண்டாம்னா லேயர் மெனுவில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் ரேஸ்டரைஸ் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் அந்த லேயர் பேலட்டில் போய் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா நார்மல் தம்ப் லைன் லேயராக உங்களுக்கு வந்து இமேஜ் மாறி இருக்கும்.